என்னம்மா பூஜை பொருட்களை விளக்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? பொடியெல்லாம் தூக்கி போடுங்க. ஒரு தக்காளி செய்யும் பவர். பூஜை அறை இல்லாத வீடுகளே இல்லை என கூறலாம். அனைத்து வீடுகளிலும் வாரத்தின் வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பு நாட்களிலும் விளக்கேற்றி சுவாமி கும்பிடுவது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. அவ்வாறு ஏற்றப்படும் விளக்குகளில் ஏற்படும் கரைகளை அகற்றுவது சில நேரங்களில் கடினமான ஒன்றாக மாறிவிடுகிறது. அவ்வாறு நம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் பித்தளை விளக்குகளில் ஏற்படும் கரைகளை வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்தும் தக்காளிகளை கொண்டே சுத்தப்படுத்தலாம் என்பதை கேட்கும் போதே ஆச்சரியமாயிருக்கா? ஆமா, தக்காளிகளை கொண்டு பித்தளை விளக்குகளை சுத்தம் செய்யும் மூன்று வழிமுறைகளை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். பித்தளை விளக்குகளை தண்ணீரில் நனைத்த பின்னர் அதன் மேல் தக்காளியை கொண்டு நன்றாக தேய்க்க வேண்டும். அதன் பின் விளக்கை வெதுவெதுப்பான தண்ணீரை கொண்டு கழுவினால் விளக்குகளில் உள்ள கரை நீங்கிவிடும். தக்காளிகளை பிழிந்து வரும் சாற்றை தனியே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் விளக்குகளை சாற்றில் முப்பது நிமிடம் ஊற வைத்து கழுவினால் கரைகள் நீங்கும். தக்காளி கெச்சப்பை வைத்து கூட நம்மால் பித்தளை விளக்குகளின் கரைகளை அகற்ற முடியும். இதற்கு முதலில் விளக்குகளை தண்ணீரில் கழுவ வேண்டும். பின்னர் கெச்சப்பை அதன் மீது ஊற்றி மென்மையான துணியை கொண்டு தேய்க்க வேண்டும். ஒரு மணி நேரம் உலரவிட்ட பின்னர் வெதுவெதுப்பான தண்ணீரில் கழுவினால் விளக்கு பளபளப்பாக மாறிவிடும். பூஜை பாத்திரத்தை கழுவும் போது அந்த பாத்திரங்களை தரையில் வைக்கக்கூடாது. கழுவிய பிறகு ஒரு தாம்பூல தட்டிலோ அல்லது எச்சில் படாத தட்டிலோ வைக்க வேண்டும். பிள்ளையார் மாடத்தை தேய்த்து கழுவ அதிலிருந்து சுவாமி சிலைகளை எச்சில் படாத ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும். அவற்றையும் கீழே வைக்கவே கூடாது. அதேபோல் அந்த பூஜை பொருட்களில் ஈரம் இருத்தல் கூடாது. ஒரு சுத்தமான காட்டன் துணியில் துடைத்தெடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தாம்பூல தட்டில் வைத்து வெயிலில் காய வைக்கலாம். அதுபோல் செவ்வாய் வெள்ளியில் சுவாமி கும்பிட முதல் நாளே விளக்கில் திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வைத்தல் கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பால் தயிர் கடனாக வாங்கக்கூடாது. அந்த பொருட்களை வீட்டில் இல்லாமல் சுத்தமாக துடைத்தும் வைக்கக்கூடாது. பூஜை பொருட்களை எல்லா நாட்களும் விளக்கக்கூடாது. முக்கியமாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் லக்ஷ்மி வாசம் செய்யும் நாள். அந்த கிழமையில் பூஜை பொருட்களை விளக்கினால் நம் வீட்டை விட்டு லக்ஷ்மி வெளியேறி விடுகிறாள் என்று ஐதீகம். பூஜை பொருட்களை இப்படியும் துலக்கலாம். அதாவது எலுமிச்சை மற்றும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் புளி ஆகியவற்றை கரைத்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் நீர் நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதற்கு முன் அதில் இருக்கும் எண்ணெய் பிசுக்குகளை துணியால் துடைத்து விட வேண்டும். பின்னர் அனைத்து பொருட்களும் மூழ்கும்படி அந்த தண்ணீரில் போட வேண்டும். பூஜை பொருட்கள் இருக்கும் பாத்திரத்தை அடுப்பில் வைத்து கொதிக்க விட வேண்டும். பின்னர் பாத்திரங்களில் இருந்து அழுக்கு பிசுக்கு அதனை விட்டு விலகிவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.